என்னுடைய ஆசையெல்லாம் என்ன? ஆரம்பத்தில் என்னுடைய ஜெபம் எதுவா இருந்துச்சு தெரியுமா? ஆண்டவரே, சர்ச்சில் ஒரு விசையாவது கால் எடுத்து வச்ச அந்த ஆத்துமா, ஒரு ஆத்துமா கூட அட்லீஸ்ட் சும்மா வந்துட்டு போறவங்க கூட, ஆமா ஆண்டவர் அவங்க கெட்டு போயிடக்கூடாது ஆண்டவரே, இதுதான் ஜெபமா இருந்துச்சு. இன்னைக்கு என்னுடைய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, இதை யார் யார் எங்க இருந்து கேட்கறாங்கன்னு தெரியல, இதை கேட்டும் ஒருத்தங்க அந்த நித்தியத்தை இழந்துடக்கூடாது ஆண்டவரே. ஹல்லேலூயா. தகப்பனே, அப்பா அவர்களோடு இடைபடுங்கப்பா, சத்தியத்துக்கு தங்களை கீழ்ப்படிய பண்ண கர்த்தர் அந்த இருதயத்தை கொடுங்க ஆண்டவரே.
Jesus.
இது நானா உருவாக்கின பாரம் இல்லைங்க, இது ஆவியானவருடைய பாரம், இது அவருடைய பாசம்.
Amen.
ஆமா, இன்னைக்கு எதை வச்சு நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறோம்? பைபிள் என்ன சொல்லுது அதுதாங்க, இதுதாங்க சத்தியம். இது எதுவானாலும் சரி, யாராலும் சரி, மனுஷன் உருவாக்கின கற்பனைகளை வந்து கெட்டியா நம்ம பிடிச்சிட்டு இருப்போம்னா நம்ம ஏதோ ஒரு காரியத்தை மிஸ் பண்றோம்னு அர்த்தம்.
Jesus.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
Amen. Amen. Jesus.
மனுஷன் உருவாக்குனது மனுஷனால் உருவாக்கப்பட்டது, அதை நம்ம இருக பிடிச்சு வச்சுட்டு அதை வச்சு நம்ம காரியத்தை செய்வோம்னா ராங். பைபிள்ல இருக்கா? பைபிள்ல எதை வலியுறுத்துதோ அதை வலியுறுத்தணும். பைபிள்ல எதை ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்குதோ அதை பிடிக்கணும். இது அதுக்கு நேரா மாறி எல்லாம் செஞ்சுட்டு இதனால என்ன ஆயிரும் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தத்தின் ஒரு பகுதி வெறுமையாவே இருக்கும். இதெல்லாம் உணர்ந்ததுனால தான் பேதுரு சொல்ற, இந்த கூடாரத்துல இருக்கிறது வரைக்கும் தான் நினைவூட்ட முடியுமா? அதனால நான் இந்த வயசு காலத்திலே உங்களுக்கு நிருபத்தை எழுதிட்டு இருக்கிறேன். செய்ய வேண்டியதை செய்து முடித்தால் தான் ஓட்டத்தை வெற்றியை ஓடி முடிக்க முடியும்.
Amen.
ஆமென்.